தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
தவறான ஆட்சேர்ப்பு நிறுவனங்களின் சேவைகளை நிறுத்தியுள்ள Musaned தளம். ரியாதின் டவுன் டவுனில் புரட்சியை ஏற்படுத்த TDF உடன் கூட்டு சேர்ந்துள்ள புதிய முராபா டெவலப்மெண்ட் நிறுவனம். வெளிநாட்டு மாணவர்களுக்கு புதிய கல்வி விசா திட்டம் அறிமுகம். ஊழல் குற்றச்சாட்டில் பல ஊழியர்களை கைது செய்துள்ள ஊழல் தடுப்பு நிறுவனம்.
விரிவான செய்திகள்.
மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் உள்ள வீட்டு சேவைகள் மற்றும் வீட்டு வேலை திட்டங்களுக்கான அதிகாரப்பூர்வ இணையதளமான Musaned வீட்டு பணியாளர்களை பணியமர்த்துவதில் விதிமுறைகளை மீறியதற்காக 4 ஆட்சேர்ப்பு நிறுவனங்களின் சேவைகளை இடைநிறுத்தி வைத்துள்ளது. ஆட்சேர்ப்பு மற்றும் தொழிலாளர் சேவைகளை வழங்குவதற்கான விதிகளுக்கு இணங்காதது மற்றும் கையெழுத்திட்ட தொழிலாளர் ஒப்பந்தத்தின்படி வீட்டு பணியாளர்கள் வருவதில் தாமதம் ஆகியவை ஆட்சேர்ப்பு அலுவலகங்களின் மீறல்களில் அடங்கும் என அதன் எக்ஸ் கணக்கில் Musaned அறிவித்துள்ளது. நாட்டில் ஆட்சேர்ப்பு துறையை மேம்படுத்துவதற்கான அமைச்சகத்தின் முயற்சிகளில் Musaned ஒன்றாகும். Musaned ஆட்சேர்ப்பு பயணத்தை மேம்படுத்தவும் எளிதாக்கவும் பல்வேறு சேவைகளை வழங்குகிறது. ஒப்பந்த தரப்பினரிடையே எழக்கூடிய புகார்கள் மற்றும் சர்ச்சைகளை தீர்க்கிறது. தொழிலாளி மற்றும் முதலாளியின் உரிமைகள் மற்றும் கடமைகள் குறித்தும் தளம் விவரிக்கிறது. புதிய முராபா டெவலப்மெண்ட் நிறுவனம் ரியாதை தொலைநோக்கு நகரமாக மாற்றுவதை நோக்கமாக கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் சுற்றுலா மேம்பாட்டு நிதியுடன் ஒரு மூலோபாய கூட்டாண்மையை உருவாக்கி நகர்ப்புற வளர்ச்சிக்கான புதிய உலகளாவிய தரத்தை அமைக்கிறது. NMDC மற்றும் TDF இடையேயான கூட்டாண்மை இணையற்ற டவுன் டவுன் அனுபவத்தை உருவாக்கி மக்கள் வேலை செய்யவும் ஓய்வு நேர நடவடிக்கைகளில் ஈடுபடவும் மாறும் தொழில்நுட்ப சூழல் மற்றும் வணிக நட்பு சூழலில் ஈடுபடக்கூடிய சமூகத்தை உருவாக்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முராபா டெவலப்மெண்ட் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி மைக்கேல் டைக் மற்றும் TDF-இன் தலைமை நிர்வாக அதிகாரி கியூசாய் அல் ஃபக்ரி ஆகியோரால் கையொப்பமிடப்பட்ட இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் TDF-இலிருந்து நேரடி நிதி வாய்ப்புகளுக்கான ஏற்பாடுகளை உள்ளடக்கி விரிவான நெட்வொர்க் மற்றும் முதலீட்டு நிபுணத்துவத்தை மேம்படுத்துகிறது. கியூசாய் அல் ஃபக்ரி ரியாதின் சர்வதேச அந்தஸ்தை வணிக மற்றும் நிதி மையமாக உயர்த்துவதில் உள்ள பங்கை வலியுறுத்தி இந்த கூட்டாண்மை பற்றிய தனது உற்சாகத்தையும் தெரிவித்தார். கிங் ஹாலித் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து 20 நிமிடங்களில் நியூ முராபா மூலோபாய ரீதியாக அமைந்திருப்பதன் மூலம் நிலைத்தன்மை, சமூக நல்வாழ்வு மற்றும் அணுகல் ஆகியவற்றுக்கான திட்டத்தின் உறுதிப்பாட்டை மைக்கேல் டைக் வலியுறுத்தினார். 2022ஆம் ஆண்டில் பொது முதலீட்டு நிதியத்தால் நிறுவப்பட்ட NMDC new முராபாவை நவீன வாழ்க்கை மற்றும் கட்டிடக்கலை சிறப்பின் கலங்கரை விளக்கமாக மாற்றவுள்ள இந்த கூட்டாண்மை ரியாதின் வளர்ச்சிக்கு பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சவுதி அரேபியாவின் கல்வி மற்றும் ஆராய்ச்சி துறைகளை மேம்படுத்துவதற்காக வெளிநாட்டு மாணவர்களையும் கல்வியாளர்களையும் ஈர்ப்பதற்காக கல்வி அமைச்சகம் மற்றும் வெளியுறவு அமைச்சகம் ஒரு புதிய கல்வி விசா திட்டத்தை தொடங்கியுள்ளன. ரியாதில் நிறைவடைந்த 2 நாள் மனித திறன் முன்முயற்சி மாநாடு கல்வி அமைச்சர் யூசுப் அல் பனியான் முன்னிலையில் மனித திறன் மேம்பாட்டு திட்டக்குழுவின் தலைவரான பட்டத்து இளவரசரும் பிரதமருமான முகமது பின் சல்மான் தலைமையில் நடைபெற்றது. சவுதி பல்கலைக்கழகங்களில் படிப்பை தொடர விரும்பும் சர்வதேச மாணவர்களுக்கு சவுதி அரேபியாவில் படிப்பு தளத்தின் மூலம் கல்வி விசா வழங்கப்படும். இந்த சேவையானது சவுதி அரேபியாவில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கான நடைமுறைகளை எளிதாக்குவதோடு கல்வி அமைச்சகம், வெளியுறவு அமைச்சகம் மற்றும் தொடர்புடைய துறைகளுக்கிடையே ஒருங்கிணைப்பை அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த தளம் சர்வதேச மாணவர்கள் சவுதி பல்கலைக்கழகங்களில் சேர்க்கைக்கான விண்ணப்பங்களை எளிதாக்கவும் எளிமையாகவும் சமர்ப்பிக்கவும் குறுகிய கால மற்றும் நீண்டகால கல்வி பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி திட்டங்களை நவீன கல்விச் சூழலுக்குள் வழங்க உதவுகிறது. மனித திறன் முன்முயற்சி மாநாட்டில் கல்வியில் ஒளி வீசுதல் என்ற தலைப்பிலான உரையாடல் அமர்வில் மனித திறன்களை வளர்ப்பதற்கான கூட்டு உலகளாவிய அணுகுமுறை கல்வித்துறையில் எதிர்கால சவால்கள் மற்றும் முன்னேற்றங்களை எதிர்கொள்ள உதவும் என்று கல்வி அமைச்சர் அல் பனியான் கூறினார். 2019 ஆரம்ப கல்வியில் சிறந்த நிலையை அடைந்து 10% தற்போது 34% கல்வி அமைச்சகம் எட்டியுள்ளதாகவும் 2030 90% எட்ட வேண்டும் என்பதே இதன் குறிக்கோள் எனவும் அமைச்சர் மேலும் கூறினார். உள்துறை அமைச்சகம், தேசிய பாதுகாப்பு அமைச்சகம், சுகாதார அமைச்சகம், கல்வி அமைச்சகம் மற்றும் நகராட்சி அமைச்சகம், ஊரக விவகாரங்கள் மற்றும் வீட்டு வசதி உட்பட பல்வேறு அமைச்சகங்களைச் சேர்ந்த மொத்தம் 126 ஊழியர்களை ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்துள்ளதாக சவுதி மேற்பார்வை மற்றும் ஊழல் தடுப்பு ஆணையம் அறிவித்தது. பிப்ரவரி 2024 288 நபர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தொடர்பான 3209 ஆய்வுகள் மற்றும் விசாரணைகளை தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கைது செய்யப்பட்டவர்களில் சிலர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் நசாஹாவின் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக அவர்கள் மீது ஏராளமான குற்றவியல் மற்றும் நிர்வாக வழக்குகள் தொடங்கப்பட்டுள்ளன. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.09. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 82.23. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 82.85. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 308.37. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 240 ரியால்கள், ஒரு பவுன் 1920 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 5875 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 47,000க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.